என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு ஜீவ புஸ்தகம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் வசனங்கள் 11 முதல் 15 வரை. ஜீவ புஸ்தகம். உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதியிருக்கிறதற்காக சந்தோஷப்படுங்கள். லூக்கா 10:20. லூக்கா 10:17 சீஷர்கள் உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளும் எங்களுக்கு கீழ்ப்படுகிறது என்று சந்தோஷத்துடன் இயேசுவிடம் கூறுகிறார்கள். பிசாசை அடக்கி ஆண்டால் துரத்தினால் சந்தோஷம்தானே? ஆம். ஆனால் அதைவிட சந்தோஷமான அல்லது நாம் சந்தோஷப்பட வேண்டிய ஒரே காரியம் நம்முடைய பெயர்கள் பரலோகத்தில் எழுதப்படுவதற்காகத்தான். பரலோகத்தில் உள்ள ஜீவ புஸ்தகத்தில் நம்முடைய பெயர்கள் எழுதப்படுவதுதான் பெரிய சந்தோஷம். ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டால் என்ன நன்மை கிடைக்கும்? 1. வெளிப்படுத்தல் 21:27. ஜீவ புஸ்தகத்தில் பெயர்கள் எழுதப்பட்டவர்கள் மட்டும்தான் பரிசுத்த நகரம் எனப்படும் பரலோக ராஜ்யத்தில் நுழைய முடியும். 2. வெளிப்படுத்துதல் 3:5. பிதாவாகிய தேவனுக்கு முன்பாகவும் அவருடைய தூதருக்கு முன்பாகவும் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்களின் பெயர்களை இயேசு கிறிஸ்து அறிக்கையிடுவார். 3. வெளிப்படுத்தல் 20:12. இந்த ஜீவ புஸ்தகத்தில் நாம் ஒவ்வொருவரும் இப்பூவுலகில் செய்த கிரியைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கும். மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாயத்தீர்ப்படைவார்கள். ஜீவ புத்தகத்தில் எழுதப்படாவிட்டால் என்ன ஆகும்? வெளிப்படுத்தல் 20:15. ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்படுவான் என்று இயேசு கூறுகிறார். ஜீவ புஸ்தகத்தில் நம் பெயர் எழுதப்பட என்ன செய்ய வேண்டும்? 1. லூக்கா 10:20. இயேசுவின் சீஷர்களாக வேண்டும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றுகிறவர்கள் யாவரும் சீஷர்கள் என்று அப்போஸ்தலர் நடபடிகள் கூறுகிறது. அப்போஸ்தலர் 6:7. 2. எபிரேயர் 12:23. முதல் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையின் உறுப்பினராக வேண்டும். முதற் பேரானவர் தேவகுமாரனாகிய கிறிஸ்து. முதல் பேரானவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளானவர்கள். எனவே நாம் தேவனுடைய பிள்ளைகளாக வேண்டும். 3. பிலிப்பியர் 4:3. ஊழியத்தில் ஈடுபடுபவர்களின் பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் இடம்பெறும். வேத புஸ்தகத்தை படி, கீழ்ப்படி, ஜீவ புஸ்தகத்தில் இடம் பிடி. வேத புத்தகத்தை படி, கீழ்ப்படி, ஜீவ புத்தகத்தில் இடம் பிடி. தீர்மானம்: இயேசுவின் சீஷனாவேன்.